தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவிலுள்ள நாசரேத் என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார். உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னி ஆயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும். உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம் டிசம்பர் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்னைக்கு நாம தூய கன்னி மரியாவின் அமலோற்பவ பெருவிழா வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி ஃபீஸ்ட். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நட்சத்திர பயணம் இயேசு கிறிஸ்து ஆண்டவருக்கு பிறப்பை வந்து நம்ம அன்னை மரியா கிட்ட கபிரியேல் தூதர் வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? அவர்னா எப்படி? கடவுளுடைய தூதர், கடவுள் சொல்ல சொல்லி போய் சொல்கிறாரு. ஸோ பட் எல்லாமே கேட்டுட்டு நம்ம அம்மா என்ன சொல்கிறாங்க? நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணோம்? நம்மையே கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்துடணும். கடவுளே, உம்முடைய ஆசை என்னமோ அதன்படி நிற நடக்கட்டும், நீங்கள் என் கூட இருந்தால் போதும், நான் உங்கள் அடிமை அப்படின்னு சொல்லி நாமும் நம்மையே ஒப்பு கொடுப்போம். கடவுள் அவருக்கேற்ற மாதிரி நம்மளே வழி நடத்துவார். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.